பனையம்பட்டின்னு பழமை மாறாத பசுமையோட இருக்கிற அழகான ஊரு. அது வாழை மரங்கள் விளையிற இடம். எங்க பார்த்தாலும் வாழை மர தோப்பு தான் இருக்கும். அந்த ஊருக்கு புதுசா ஒரு குடும்பம் வர்றாங்க. ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த வீடு ரொம்ப பிடிச்சு போச்சு. அங்கதான் தங்க ஆசைப்படுறாங்க. பக்கத்துல அந்த வீட்டோட விவசாய நிலம் சும்மா தான் இருக்கு. அத பாக்குறாங்க. நாமளும் அதுல விவசாயம் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. இங்க வாழை மரம் தான் நல்லா காய்க்குது. அதனால வாழை மரம் நடலான்னு முடிவு பண்றாங்க. அன்னைக்கு சாயங்காலம் நிலத்தை உழுறதுக்கு ஆள் வர்றாங்க. கடப்பாறைய வச்சு தோன்றாங்க. அவங்க தரையில குத்துனதும் இடுமின்னல் காத்தோட மேகம் இருண்டுச்சு. திரும்ப குத்துனாங்க. அப்போ பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. எல்லாரும் பயந்து போனாங்க. நிலத்தை இடிக்க அதுல இருந்து ரத்தமா பெருக்கெடுத்துச்சு. எல்லாரும் பயந்தப்ப இடிக்கிறவர் சொன்னாரு, அது ஒண்ணுமில்ல, ஏதாவது எலி பூனை செத்து கிடக்கும், நாம இத நாளைக்கு விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி மறுநாள் காலையில நிலத்தை முழுவதுமா ரெடி பண்றாங்க. வாழை மர கன்று நடுறாங்க. அன்னையில இருந்து பல மாசமா இந்த இடத்துலயும் அந்த வீட்லயும் நடந்தது மர்மமாவே இருந்துச்சு. அந்த வீட்ல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப அன்னைக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. எந்திரிச்சு யாருன்னு பாக்குறதுக்குள்ள அது ஓடுற சத்தம் கேட்டுச்சு. அடுத்து யாருக்குமே அந்த சத்தம் கேட்கல. எல்லாரும் அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு தோட்டத்துல பாக்குறாங்க. அப்போ பெரிய அதிர்ச்சி என்னன்னா, தென்னை மரம் குட்டியா வளர்ந்து நின்னுச்சு. அவங்க விதைச்சது வாழை மரம், ஆனா வந்தது தென்னை மரம்.
என்ன ஒரே குழப்பமா இருக்கு? நம்ம வாழைங்கன்று தானே நட்டு வச்சோம், ஆனால் தென்னை மரம் வளர்ந்துருக்கு. சரி, வளர்ந்துருச்சு, வளர்த்து விடுவோம்.
அப்போ ஒரு பையனை தென்னங்கன்றுகளுக்கு தண்ணி ஊத்துறதுக்கும் அந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கும் வேலைக்கு வைக்கிறாங்க. சாயந்தரம் ஆச்சு. அவன் தண்ணி ஊத்துறதுக்காக போறான். அவன் பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. சரின்னு அவன் வேலையை பார்க்க போனான். ஆனா நைட்டு அவனை காணோன்னு எல்லாரும் ஒவ்வொரு பக்கமா தேடுனாங்க. அப்போ யாருக்குமே தெரியல அது காவு வாங்குற பூமின்னு. கொஞ்ச நாள்ல தென்னை மரம் நல்லா வளர்ந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஊருக்குள்ள ரெண்டு திருடங்க வந்தாங்க. அவங்க வந்து அந்த தென்னை மரத்தோப்ப பார்த்தாங்க.
வாடா, தேங்காய் பறித்து ஊரில் போய் வித்தரலாம்.
சொல்லிட்டு மரம் ஏறுனாங்க. அவங்க திருட ஆரம்பிச்சாங்க. அப்போ என் நிலம் இது, யாருக்கும் இங்க இடம் இல்ல. இத சைடுல இருந்து அந்த பையன் பாக்குறான்.
யாரு இவங்க? ஏன் இங்க இருக்காங்க?
பார்ட் 2க்கு வெயிட் பண்ணுங்க.